இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நிர்வாகம் செய்கிற அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், முதலமைச்சர் என்ன தேர்வு எழுதுறாங்க? நீ இந்த மருத்துவக் கல்லூரி டீன், நீ இங்க போ, எல்லாம் தூக்கி போடுற, நீ ஒண்ணு எழுத மாட்ட. இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாரு. எந்த நாட்டுல ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருன்னு அர்த்தம். ஐம்பது கண்ணு இறக்கு பணம் இறக்கிறான்ல, எப்படி அவனுக்கு கிடைக்குது? இப்ப ஏப்ரல் மே ஆயிடுச்சுல, நம்ம அக்கா தங்கச்சியெல்லாம் குடத்தை வச்சுக்கிட்டு தெருவில் நிற்பாங்கல்ல, அவங்க க அரசு ஊற்ற முடியல தண்ணி, முதலாளிக்கு எப்படி கிடைக்குது?
அதே போல கல்வி வந்து மாநில உரிமைக்கு வரணும்னு இருக்கீங்க, மாநில பட்டியலுக்கு வரணுன்றீங்க, நீட்டு தடை பண்ணணுன்றீங்க. அதே போல மற்ற போட்டித் தேர்வும் தடை பண்ணணுமா, இல்லை நீட் மட்டும் தான் தடை பண்ணணுமா? ஐஐடி போகணும்னா ஜேஇ எழுதணும்.
இப்ப நீட்டு நீட்டை நீங்க வச்சுக்கிறீங்க, நோ ப்ராப்ளம் அட்டால் நீட்டு நாங்கள் எழுதுறோம். ஆனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்தி நிர்வாகம் செய்கிற அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், முதலமைச்சர் என்ன தேர்வு எழுதுறாங்க? பதில் இருக்கா அவங்ககிட்ட? நான் ஐஏஎஸ் எழுதணும், ஐபிஎஸ் நான் எழுதணும், நீதிபதி நான் எழுதணும், எல்லாரும் நாங்க தேர்வு எழுதுவோம். எங்களை எல்லாம் இந்த இடத்துல வேலை செய்ய, அந்த இடத்துல போ, நீ இந்த மருத்துவக் கல்லூரி டீன், நீ இங்க போ, எல்லாம் தூக்கி போடுற, நீ ஒண்ணு எழுத மாட்ட. எழுது. ஐயா மோடியும் ஐயா ஸ்டாலின் எழுத சொல்லி எந்த தேர்வுல பாஸ் பண்றாங்க பாப்போம். எழுதுவா, சிலபஸ் வை. வேதியியல், உயிரியல், புவியியல், அறிவியல், வரலாறு, உலக இலக்கியம், வேளாண்மை, இதெல்லாம் சிலபஸா வச்சு எல்லாத்தையும் படிச்சுட்டு எழுத சொல்லுவோம். அதான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன் நான், அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொன்னேன், நீங்க இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு நாட்டில் நீங்க இப்படி பாருங்க, கன்னிமாரா நூலகத்துல இடம் இல்லை, அதை இடிச்சுட்டு நூறு ஏக்கர்ல கட்டுவோம் அப்படின்னு நூறு ஏக்கர்ல படிப்பகம் கட்டியிருந்தா அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளருது முன்னேறுதுன்னு அர்த்தம். சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இடம் இல்லை, அதனால இடிச்சுட்டு புழல்ல நூறு ஏக்கர்ல கட்டுவோம்னா அந்த நாடு குற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டுல மருத்துவர்களுக்கான தேவை அதிகரிக்குது, மருத்துவருக்கான மதிப்பு கூடுதுன்னா அந்த நாடு நோயுற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டுல காவல்துறை அதிகாரிகளுக்கு பெருமதிப்பு இருக்குன்னா அது குற்ற சமூகமா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டுல நீதிமன்றத்திலையும் மருத்துவமனையிலையும் கூட்டம் குறையுதோ அந்த நாடு தான் ஆரோக்கியமான ஒழுக்கமான சமூகமாக நாடும் மக்களும் வளர்றாங்கன்னு அர்த்தம். ஆனா இங்க என்னவா இருக்குன்னு நீங்க தான் யோசிச்சுக்கணும். எந்த நாட்டுல ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருன்னு அர்த்தம். அப்படிதான் கல்வியிலே முதல் இடத்துல இருக்க தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல இருக்க ஜப்பான், மூணாவது இடத்துல இருக்க சிங்கப்பூர், நாலாவது இடத்துல இருக்கிற ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல இருக்க பின்லாந்து. பின்லாந்துல யாருக்கும் மதிப்பு கிடையாது, ஆசிரியருக்கு தான் மதிப்பு, ஆசிரியருக்கு தான் அதிக சம்பளம்.
இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாருங்க. அதனால நோயற்ற நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்ப்பதல்ல மருத்துவர்களின் வேலை, ஒரு நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதே மருத்துவர்களின் வேலை என்பதற்காகவே அவங்கள நிறுத்தின அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது அதுக்கு மதிப்பு அதிகம். நீங்க வந்து நஞ்சில்லாத உணவை சாப்பிடுங்க, இந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்க. இந்த இங்க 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 எங்க ஐயா இருக்காரு, நேரத்துக்கு சாப்பிடுங்க பாரு. அது சதி. நான் வள்ளுவன் மகன் சொல்றேன் பாருங்க, பேரன் சொல்றேன் பாருங்க, பசிச்சு சாப்பிடணும், அதான் விதி. எட்டு மணி நேரம் தூங்குங்க, கட்டாயம் தூங்கிடணும். என்னை பாருங்க, தூக்கம் வந்த மாதிரி இருக்குன்னா ஆறு ஏழு மாசம் ஆச்சு தூங்கி. ஏன்னா உலகத்துல நான் படிச்ச வரலாறுல அதிகம் சாதிச்சவன்லாம் தூக்கம் குறைவா தூங்கினவன் தான். அதுக்காக என்ன அதுக்காக தூங்காம இருக்கேன்னு நினைக்காதீங்க. வரல தூங்கல நீங்க, ஓ தூக்கம் அதனால தூங்காம இருக்காரு ஒரு எப்படி இல்லை சொல்றேன். இதெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. உங்களுக்கு தாகம் எடுத்தா தண்ணி நாக்கு வரலும் குடிப்பீங்க, பசி எடுத்தா வயிறு பசிக்கிற மாதிரி உணர்வீங்க, சாப்பிடுவீங்க. அதனால ஓய்வு தேவைன்னா உடம்பு போய் படுத்துக்கிறோம், அதுவே ஓய்வு எடுக்கணும். போட்டு குழப்பிக்கிட்டு அலையக்கூடாது. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தது அருந்தியது அற்றது போற்றி உணிங்கிறான். சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு சா பார்த்து சாப்பிட்றான்றான். எங்க அப்பத்தா வர அறிவு மூதாட்டி அவ்வை பசித்து புசின்றான். அது கூட ரொம்ப பெருசா இருக்குன்னு யோசிக்கிறான். வள்ளுவன் ரொம்ப பெருசா எழுதிட்டான், பிள்ளைகளுக்கு கஷ்டம்னு பசித்து புசின்றான். பாய்ச்சோடனே சாப்பிடுங்க, ஒரு நோயும் இல்லை. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு இப்ப நான் பேசினா என்ன பண்ணுவீங்க? இருந்தாலும் என்ன தெரியும், இருந்தாலும் பேசுறாங்க. டாக்டரே பேசுறாருங்க, கேளுங்க. அதுக்கு தான் டாக்டரு ஆசிரியரே சொல்றாருங்க, அரசியல் பேசிடாத. என்னை கல்லூரி விழாக்களுக்கெல்லாம் கூட்டி போவாங்க, பாலிடிக்ஸ் நோ ப்ளீஸ். அப்ப நான் என்ன ஒண்ணு தெரியுமில்ல, ஒரு மணி நேரம் பாலிடிக்ஸ் தான் பேசுவேன். எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை, அரசியலை தாண்டி ஆக பெரும் கல்வி இல்லை. இந்த மாதிரி பைத்தியக்கார பயலுக தயவு செய்து இங்க அரசியல் பேசாதீங்கன்னு கடையில் எழுதி வச்சுப்பான். தயவு செய்து இங்க அரசியல் பேசணும்னு எழுதி வைக்கணும். அரசியல் இல்லாத ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. என்ன இங்க சத்தம், அது அரசியல். எனக்கு போன் வழி விடுங்க, அது அரசியல். அதை தான் லெனின் சொல்றான், ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான். அரசியலுங்கிற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். நான் இல்ல, அண்ணல் காந்தியடிகள். நீங்க அரசு நீங்க அரசு வேண்டாத வேலை அப்படின்னு நீ இப்படி நினைச்சுக்கிட்டு எவனை வெறுக்கிறியாவன் ஆட்சிங்களை வாழ நேரிட்டு மாட்டாங்கிறான் பிளாட்டோ. நீ அரசியலை விட்டு விலகி நிக்கலாம், ஆனா அரசியல் உன்னை விட்டு ஒருபோது விலகாதுங்கிற அரிஸ்டாட்டில். சீமான் சொன்னா சாதாரணமா நினைக்கலாம், மாபெரும் மேதைகள் அறிஞர்கள் கற்பிச்சிருக்கான்.